Hi friends, Ayyanar Thunai serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க பல்லவன். பல்லவன் கிட்ட போயிட்டு நீலா போய் பக்கத்தில் உட்காந்து, இப்போ எதுக்காக பல்லவா அழுதுட்டு இருக்க, நீ என்கிட்ட இருந்த இப்போ உன் அண்ணியா நான் இங்கே வந்துட்டேன் இல்லை, இதை வந்து நான் எப்படி மாத்துறேன்னு பாரு, யாருக்காக இல்லைனாலும் உனக்காக நான் கண்டிப்பாக இந்த குடும்பத்தை நல்லபடியாக மாற்றுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நான் உங்களை அம்மான்னு கூப்பிட்டுக்கலாமா, நான் பொருத்தத்துலேருந்து நான் அம்மான்னு வந்து யாரையுமே கூப்பிட்டது கிடையாது, இப்போ நான் உங்களை கூப்பிடலாமான்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா ஃபீல் ஆகி, இல்லை நீ தாராளமாக என்னை கூப்பிடு, உனக்கு என்ன என்ன கூப்பிடணும்னு தோணுதோ அப்படியெல்லாம் நீ கூப்பிடு, எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே உடனே நம்ம பல்லவன் அம்மான்னு சொல்லிட்டு நிலாவை கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. மாறி மாறி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே வந்து நிலா, உங்கள் குடும்பம் எல்லாமே எந்த அளவுக்கு எல்லாம் ஏங்கி தவிச்சிட்டு இருந்திருக்கீங்கல்லன்னு சொல்லிட்டு நான் இந்த வீட்டை விட்டு போகிறதுக்குள்ள இங்கே ஒரு நிலா இருந்தா இவ இப்படி மாத்திட்டான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சந்தோஷப்படுற மாதிரி நான் ஒரு விஷயத்த கண்டிப்பாக பண்ணுவேன்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. இதை கேட்ட சேரன், உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியலம்மா, இந்த கல்யாணமே ஒரு போலியான கல்யாணம், இந்த குடும்பத்தில் இருக்கிறதுக்கு உனக்கு வந்து எந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இந்த குடும்பத்தை மாற்றணும்னு சொல்லி நீ இவ்வளோ முயற்சி பண்ணுறிய, அதுக்கு உனக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் இந்த குடும்பத்தை மாற்றுவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. நிலா நினைச்சபடி இந்த குடும்பத்தை மாற்றுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.